யுஸ்ரா இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. துன்பத்தோடு இன்பம் என்ற காலம் உண்டு, துன்பத்தோடு இன்ப இன்பம் என்ற காலம் உண்டு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்பத்திற்கு பிறகு துன்பம் என்று அல்லாஹ் சொல்லவில்லை, இன்பத்தோடே துன்பம் என்று அல்லாஹ் கூறுகிறான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஆம், இந்த உலக வாழ்க்கை நபி யூசுஃபுக்கு கொடுக்கப்பட்ட கண்ணியமும் சோதனைதான், அவர்களிடத்திலிருந்து எடுக்கப்பட்ட அந்த கண்ணியமும் சோதனைதான். இந்த உலகத்தில் ஒன்று கொடுக்கப்படுகிறது என்றால் அது அல்லாஹ்வுடைய அருள் மட்டுமல்ல, அது அல்லாஹ்வுடைய அருளோடு அல்லாஹ்வுடைய சோதனை. எடுக்கப்படுகிறது என்றால் அதுவும் ஒரு சோதனை தான். குர்ஆன் சொல்லுகிறது, ஃபஅம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ஃபஅக்ரமஹு வனஅமஹு. அல்லாஹ் எப்படி சொல்கிறான் பாருங்கள். அல்லாஹ் ஒரு மனிதனை சோதிக்க நாடுகிறான். எப்படி? ஃபஅக்ரமஹு, அவனுக்கு அல்லாஹ் கண்ணியத்தை கொடுக்கிறான். வனஅமஹு, அருட்கொடைகளை அல்லாஹ் கொடுக்கிறான். சோதனை என்கிறான் அதை, சோதனை என்கிறான் அதை அல்லாஹ். கண்ணியம் கொடுக்கப்படுவது, அருட்கொடை கொடுக்கப்படுவது சோதனை. அப்போது மனிதன் சொல்லுகிறான், ஃபயகூலு ரப்பி அக்ரமன், என் இறைவன் என்னை கண்ணியத்தோடு வைத்திருக்கிறான் என்று சொல்லுகிறான். அதே மனிதனை ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு, அவனுடைய அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாழ்வாதாரத்தை அல்லாஹ் குறைத்து விட்டால் அவன் சொல்கிறான், ஃபயகூலு ரப்பி அஹானன், என் இறைவன் என்னை கைவிட்டு விட்டான், இழிவுபடுத்தி விட்டான் என்று சொல்லுகிறான். கொடுக்கும் பொழுது ஏன் அல்லாஹ் எனக்கு கொடுக்கிறான் என்று கேட்காதவன், எடுக்கும் பொழுது மட்டும் ஏன் அல்லாஹ் என்னிடத்திலிருந்து எதிர்க்க எதிர்க்க எடுக்கிறான் என்று கேட்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த பாடம்தான் நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்வில் இருந்து நாம் பெற வேண்டிய பாடம். இன்பமான நேரத்திலும் துன்பமான நேரத்திலும் அவர்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்ட ஒரு முழுமையான அல்லாவிற்கு கட்டுப்பட்ட அடிமையாக வாழ்ந்தார்கள். இன்பத்தில் மட்டும் அல்லாவிற்கு நன்றி செலுத்தி துன்பத்தில் அல்லாஹுவை மறந்தவர்களாக நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்வில் எந்த பகுதியையும் எம்மால் பார்க்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதரும் அதுபோல்தான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்பமான நேரத்திலும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினார்கள், துன்பமான நேரத்திலும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினார்கள். அவ்வளவு பசியோடும் துன்பத்தோடும் சோதனைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் இரவுடைய நேரத்தில் கால் வீங்க அல்லாஹ்வை வணங்குவார்கள். அல்லாஹு அக்பர். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது, நீங்கள் ஏன் இரவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுகிறீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, ஆயிஷா, அல்லாஹ்விற்கு நன்றி உள்ள அடியானாக நான் மாற வேண்டாமா என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். எம்முடைய வாழ்வை உரசி பாருங்கள். அல்லாஹ்விற்கு அல்லாஹ் கொடுக்கின்ற இந்த நேரங்களில் நன்றி உள்ளவர்களாக நாம் வாழ்கிறோமா? அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய முறையில் அல்லாஹ்வுடைய தூதர் கூறிய மிக முக்கியமான முறை அஸ்ஸலா, தொழுகை. தொழுகையில் என் வாலிபர்களே, ஆண்களே, பெண்களே, உங்களுடைய நிலைமை என்ன என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூமியை விட்டு பிரியும் பொழுது எமக்கு கூறிய அறிவுரை என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் இந்த பூமியை விட்டு இந்த உம்மத்திற்கு கடைசியாக பிரியும் பொழுது சொன்ன அறிவுரை என்ன தெரியுமா? அஸ்ஸலா, அஸ்ஸலா, தொழுகை, தொழுகை. அதன் காரணமாகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் மரணமாக கூடிய தருவாயில் கூட இரண்டு நபித்தோழர்களை அழைத்து பள்ளியில் அதான் சொல்லப்பட்டு விட்டதா என்று மயக்கமானதற்கு பிறகும் கேட்டு கேட்டு இரண்டு சஹாபாக்களுடைய தோல் புஜத்திலும் தன்னுடைய இரண்டு கரங்களையும் போட்டு பூமியில் பாதங்களை தரதரவன இழுத்தவர்களாக அந்த நேரத்திலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை நிறைவேற்றினார்கள். அல்லாஹ்விற்கு நன்றி உள்ளவர்களாக மாறுங்கள். அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகள் ஏராளம். எம்முடைய வாழ்வில் ஒரு முறை கூட பசியை நாம் உணர்ந்திருக்க மாட்டோம். எம்முடைய வாழ்வில் எம்முடைய பெற்றோர்களும் உறவினர்களும் எம்முடைய நண்பர்களும் எம்மை சூழ வாழ்கிறார்கள். எந்த சோதனைகளும் இல்லாமல் இந்த பூமியில் வாழ்கிறோம். அந்த நேரத்திலும் அல்லாஹ்விற்கு மாறு செய்கிறோம் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை பாதுகாப்பானாக. சூரா யூசுப் தரும் இரண்டாவது படிப்பினை, மிக முக்கியமான படிப்பினை. சந்தையில் விற்கப்பட்ட விற்கப்பட்ட நபி யூசுப் அல்லாஹ்வின் நாட்டத்தால் அந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னரின் அரசவையில் ஒரு அமைச்சரின் வீட்டிற்கு வேலையாளாக கொண்டு செல்லப்படுகிறார். அந்த அமைச்சர் தன்னுடைய மனைவிக்கு சொல்லுகிறார், இவர்களை நாம் மகனாக அல்லது வேலையாளாக நாம் அமர்த்திக் கொள்வோம் என்று. ஆனால் அந்த அதிபரின் மனைவியோ நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அழகில் மயங்கி விடுகிறார்கள். நபி யூசுப் தனிமையில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தை பயன்படுத்தி தன்னோடு தவறான தொடர்புக்கு வா என்று அழைக்கிறாள். ஒரு ஹராமிற்கான அழைப்பு வருகிறது, அல்லாஹ்வுடைய சட்டத்திற்கான மாற்றத்திற்கான அழைப்பு வருகிறது. அப்போது ஒரு ஆசை காட்டப்படும் பொழுது, இது கிடைக்கிறது உனக்கு என்று காட்டப்படும் பொழுது நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் எடுத்துக்கொண்ட ஆயுதம்தான் இன்றைய காலத்தில் நாம் வாழ்வதற்கு மிக முக்கியமான தேவை. அந்த பெண் அழைக்கிறாள், யாரும் இல்லை அந்த அறையில், தனிமையின் அறை, ஒரு அமைச்சரின் மனைவி, அழகுள்ள மனைவி. அழைக்கும் பொழுது நபி யூசுப் மிக அழகானவர். அந்த பெண்ணை பார்த்து சொன்னார்கள், கால மஆதல்லாஹ், கால மஆதல்லாஹ், உன்னை விட்டு பெண்ணே என்னை அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் அக்பர். உன்னை விட்டு அல்லாஹ் என்னை பாதுகாப்பானாக. இந்த பயம் எம்முடைய வாழ்வில் இப்போது உண்டா? கை வைத்து கேளுங்கள். ஒரு ஹராமிற்கான அழைப்பு வரும் பொழுது, ஒரு ஹராமை அல்லாஹ் தடுத்ததை நாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது, அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற பயம் எம்முடைய உள்ளத்தில் உண்டா? ஒரு ஃபேஸ்புக்கிலோ ஒரு வாட்ஸ்அப்பிலோ அல்லது காலேஜ் படிக்கக்கூடிய நேரத்திலோ அல்லாஹ் தடுத்த ஹராமான முறையில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பழகுகிறார்கள். கொஞ்சம் கேட்கிறேன், அதே பழக்கத்தை அவர்கள் அவர்களுடைய தந்தை இருந்தால் செய்வார்களா? அவர்களுடைய தாய் இருந்தால் செய்வார்களா? அவர்களுடைய ஆசிரியர் இருந்தால் செய்வார்களா? இன்னும் பல வாலிபர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக. தனிமை என்று வந்துவிட்டால், யாரும் பார்க்கவில்லை என்ற ஒரு நிலை வந்துவிட்டால், தவறான காட்சிகளையும் சினிமாக்களையும் அசிங்கமான செயல்களையும் செய்யக்கூடியவர்களாகத்தான் நம்முடைய சமூகத்தில் சில வாலிபர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தந்தை இருந்தால் செய்வார்களா? தாய் இருந்தால் செய்வார்களா? ஆனால் யாரும் பார்க்கவில்லை என்ற ஒரு சூழ்நிலை வந்தால் ஏன் அவர்கள் அதை செய்வதற்கு முற்படுகிறார்கள்? யாரும் அவர்களை பார்க்கவில்லையா? யார் அவர்களை பார்த்துக் கொண்டிருப்பது? யார்? யார்? யார் பார்க்கிறார்கள் தனிமையில்? யாருக்கு வெளிச்சமும் இருளும் ஒன்றோ? யாருக்கு கடுகும் மறையாதோ? வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. ஒரு மரத்திலிருந்து காய்ந்த இலை கூட கீழே விழ முடியாது அவனுடைய கல்வி இல்லாமல், ஞானம் இல்லாமல் என்று அல்லாஹ் தன்னை பற்றி சொல்கிறானோ அந்த அல்லாஹ் அவர்களை பார்க்கவில்லையா? அந்த நேரத்தில் தாய்க்கு கொடுக்கக்கூடிய அந்த கண்ணியத்தை, தந்தைக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை, உங்கள் ஆசிரியருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை, உங்களுடைய முன்னோர்களுக்கு முதியவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை ஏன் அல்லாஹ்விற்கு கொடுக்க இந்த பாவங்களை செய்யக்கூடியவர்களுக்கு மனம் வரவில்லை? அல்லாஹ் தான் உங்களை பார்ப்பவர்களிலேயே கடைசி தரமுடையவனா? மஆதல்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்படி என்றால் இந்த செய்தியை கேளுங்கள். லஅலமன்ன அக்வாமன் மின் உம்மதி يأتون يوم القيامة بحسنات أم أمثال جبال تهامة بيضا. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நாளை மறுமையில் ஒரு கூட்டம் வரும், திஹாமாவுடைய மலைகள் அளவு நன்மைகளை சுமந்து வருவார்கள். ஆனால் அவர்களுடைய நன்மைகளை எல்லாம் அல்லாஹ் தூசிகளாக மாற்றி விடுவான்.
சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அவர்கள் யார்? தொழ மாட்டார்களா? யார் அவர்கள்? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவர்கள் உங்களிலிருந்து வருபவர்கள். நீங்கள் இரவு வணக்கத்தை எடுத்துக் கொள்வதை போன்று அவர்களும் எடுத்துக் கொள்வார்கள். கியாமுல் லைலை தொழுவான். ஆனால் இவனுடைய நன்மைகள் எல்லாம் தூசிகளாக மாற்றப்படும். ஏன்? இதா ஹலவு பிமஹாரிமில்லாஹி இன்தஹகூஹா. தனிமை என்று வந்தால், யாரும் தன்னை பார்க்கவில்லை என்ற நிலை வந்தால், அல்லாஹ் தடுத்த காரியங்களை சர்வ சாதாரணமாக அல்லாஹ்வுடைய வரம்புகளை உடைத்து விடுகிறான் அவன். தனிமையில் செய்யக்கூடிய பாவம் நாளை மறுமையில் முழு நன்மைகளும் அழிக்கப்படுவதற்கு காரணமாகிவிடும். அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். அவனுக்கு எதுவும் மறைவானது கிடையாது. எல்லாம் பதியப்படுகிறது, எல்லாம் எழுதப்படுகிறது. இந்த ஏடு நாளை மறுமையில் எம்முடைய கரத்தில் கொடுக்கப்பட்டே தீரும். அல்லாஹ் கூறியே தீருவான். இக்ரா கிதாபக் கஃபா பினஃப்ஸிகல் யௌம அலைக ஹஸீபா. உன்னை விசாரிப்பதற்கு நீ போதுமானவன், உன் புத்தகத்தை நீ படி என்று. அல்லாஹ் எம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் எம்மை பார்க்கிறான். யாரும் எம்மை பார்க்கவில்லை என்றாலும், யாரும் எம்மை கண்காணிக்க கண்காணிக்கவில்லை என்றாலும் அல்லாஹ் எம்மை கண்காணிக்கிறான். உமர் அவர்கள் ஒரு முறை இரவுடைய நேரத்தில் உலா வருகிறார்கள். அந்த வீதிகளில் ஒரு வீட்டில் ஒரு தாயும் மகளும் பேசிக்கொள்ளக்கூடிய சப்தம் கேட்கிறது. என் சகோதரிகளை செவிதாய்த்து கேளுங்கள். ஒரு பெண்ணுடைய இரையச்சத்தை பாருங்கள். தாயும் மகளும் பேசிக் கொள்கிறார்கள். தாய் சொன்னால், காலை விடிய போகிறது மகளே, பாலிலே தண்ணீரை கலந்து விடு என்று. மகள் சொன்னார்கள், தாயே, அமீருல் முஃமினீன் உமர் அவர்கள் இதை தடை செய்திருக்கிறார்களே. தாய் சொன்னார்கள், மகளே, அமீருல் முஃமினீன் உமர் எம்மோடா இருக்கிறார், எம்மை பார்த்து கொண்டா இருக்கிறார், கலந்து விடு. அப்போது சொன்னார்கள் மகள், யா உம்மா இன் கான அமீருல் முஃமினீன லா யரானா வ ரப்பு அமீரில் முஃமினீன யரானா. என் தாயே, அமீருல் முஃமினீன் உமர் எம்மை பார்க்கவில்லை என்றாலும் அந்த அமீருல் முஃமினீனை படைத்த அல்லாஹ் எம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இப்னு உமர் ஒரு ஆட்டிடையனை பார்த்து கேட்டார்கள் சோதிப்பதற்காக, ஆட்டிடையனை, இந்த ஆட்டை எனக்கு விலைக்கு கொடு, ஓநாய் தின்று விட்டதென்று உன் எஜமானிடத்திலே சென்று கூறு. அந்த வாலிபன் வானத்தை நோக்கி கை காட்டினான். ஃபஐன் அல்லாஹ், ஃபஐன் அல்லாஹ், என் எஜமானரை ஏமாற்றி விடலாம், என் இறைவன் எங்கே இருக்கிறான்?
ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நாளை மறுமையில் அர்ஷின் நிழல் ஒரு கூட்டத்தார்களுக்கு உரித்தாகும். அவர்கள் யார் தெரியுமா? ரஜுலுன் தலபத்துஹு இம்ரஅத்துன் ذات மன்சிபின் வ ஜமாலின் ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ். அழகுள்ள குடும்பமுள்ள ஒரு பெண் தன்னை தவறான ஒரு செயலுக்கு அழைக்கும் பொழுது அவன் சொல்லுவான், நான் அல்லாஹுவை பயந்தவன் என்று. அல்லாஹுவை பயந்தவன் என்று, அல்லாஹுவை பயந்தவன் என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சீர்படுத்துவானாக. நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அதைத்தான் சொன்னார்கள். கால மஆதல்லாஹ், பெண்ணே, உன்னை உன்னிலிருந்து அல்லாஹுவை நான் பயப்படுகிறேன். உங்களுடைய போனில் நீங்கள் அல்லாஹுவை பயப்பட வேண்டிய காலம் இது. உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கவுண்டுகளில் அல்லாஹுவை பயப்பட வேண்டிய காலம் இது. உங்களுடைய வாட்ஸ்அப் தொடர்புகளில் அல்லாஹுவை பயப்பட வேண்டிய காலம் இது. நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சும், நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பார்வையும் அல்லாஹுவால் பார்க்கப்படுகிறது. ஒன்று, அல்லாஹ் அதே இடத்திலே நாடி எம்மை தண்டித்து விட்டால் நிலைமை என்னவாகும்? அல்லது நாளை மறுமையில் அதை குறித்து யாரும் எமக்கு உதவி செய்ய முடியாத அந்த நேரத்தில் அல்லாஹ் எம்மை விசாரித்து விட்டால் எம் நிலைமை என்னவாகும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சீர்படுத்துவாராக. மூன்றாவது பாடம், இதை அந்த பெண் அழைத்த இந்த அழைப்பை ஊரெல்லாம் செவிமடுக்கிறது. இப்படி ஒரு அமைச்சரின் மனைவி யூசுப் என்ற ஒரு வேலையாளை தவறான ஒரு பழக்கத்திற்கு அழைத்து விட்டாலே, அவரை வழிகெடுக்க முயற்சி செய்து விட்டாலே என்று அந்த பெண்ணை பற்றி தவறாக பேசக்கூடிய பேச்சை அந்த பெண் செவிமடுக்கிறாள். உடனடியாக எல்லா பெண்களுக்கும் அழைப்பு கொடுக்கிறாள், எல்லோரும் வாருங்கள் என்று. எல்லோருடைய கரத்திலும் ஒரு பழமும் ஒரு கத்தியும் கொடுக்கப்படுகிறது. நபி யூசுஃபை வெளியே அழைக்கிறாள் அலைஹிஸ்ஸலாம், யூசுஃபை வெளியே வாருங்கள் என்று. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வெளியே வருகிறார்கள். அல்லாஹ் அக்பர். அந்த அழகை பார்த்த மாத்திரத்தில், அந்த அழகை பார்த்தவுடன் அந்த பெண்கள் எல்லோரும் அந்த பழத்தை அறுப்பதற்கு பதிலாக தங்களுடைய கரத்தை அறுத்துக் கொள்கிறார்கள். குர்ஆன் சொல்லுகிறது, கரத்தை அறுத்துக் கொள்கிறார்கள் அந்த அழகை பார்த்தவுடன். இவர் மனிதரே இல்லை, மலக்காக இருப்பார் என்று சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த பெண் ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறாள். அந்த பெண் மட்டும் அந்த எச்சரிக்கையை கொடுக்கவில்லை, அங்கு இருந்த எல்லா பெண்களும் அந்த எச்சரிக்கையை நபி யூசுஃபுக்கு கொடுத்தார்கள். குர்ஆன் சொல்லுகிறது. என்ன எச்சரிக்கை தெரியுமா? யூசுப், இந்த பெண்ணுடைய இந்த ஆசைக்கு நீ அடிபணியவில்லை என்றால் உன்னை சிறைச்சாலையில் தள்ளிவிடுவாள். நீ சிறைச்சாலையில் தள்ளப்படுவாய். ஒரு தண்டனை உனக்கு உண்டு, யாரும் அதிலிருந்து உன்னை பாதுகாக்க முடியாது. ஒரு சோதனையின் காலம் நபி யூசுஃபுக்கு. ஒரு ஹராமில் இருந்து விலகுவதா அல்லது தண்டனையா, எதை ஏற்றுக்கொள்வது? இந்த நேரம் எல்லோருக்கும் வரும். அதுவும் இந்த காலத்தில் எல்லாருக்கும் வரும். நாளை நாளை ஒரு நாள் நீங்கள் ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூவுக்கு செல்லலாம். அப்போது உங்களிடத்திலே சொல்லப்படும், இந்த கம்பெனியில் ஜும்ஆ தொழுவதற்கெல்லாம் ஜும்ஆவை ஜும்ஆவை ஜமாஅத்தோடு நிறைவேற்றுவதற்கெல்லாம் அனுமதி கிடையாது என்று ஒரு காலம் வரும். அல்லது நீங்கள் உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய இந்த சுன்னாவின் அடையாளத்தோடு இந்த வேலையில் நுழைய முடியாது என்று ஒரு நிபந்தனை விதிக்கப்படும். பெண்களாக இருந்தால் இந்த ஹிஜாபோடு, உங்களுடைய கண்ணியத்தின் இந்த ஆடையோடு, அல்லாஹுவின் சட்டத்தை நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய இந்த ஆடையோடு இந்த வேலையில் நீங்கள் சேர்வதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை என்ற ஒரு நிபந்தனை உங்களுக்கு கொடுக்கப்படும். அல்லது உங்களை திருமணம் முடிக்க வரக்கூடிய ஒரு ஆண் உங்களிடத்திலே வரதட்சணை கேட்பான், உங்களுடைய குடும்பத்தாரிடத்திலே, இதை கொடுத்தால் தான் உங்களுடைய பெண்ணை திருமணம் முடிப்போம் என்று. அந்த நேரத்திலே உங்களுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்கப்படும். இந்த திருமணமா அல்லது திருமணம் இல்லாத வாழ்வா, இந்த ஹிஜாபா அல்லது இந்த ஹிஜாப் இல்லாத ஹிஜாபை அணிந்து வாழக்கூடிய இந்த வாழ்வா, அல்லாஹ்வுடைய சட்டமா அல்லது இந்த வேலையா? அதுதான் யூசுஃபுக்கும் சோதனை அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் தடுத்த இதிலிருந்து விலகுவதா அல்லது சிறையில் தண்டனையை அனுபவிப்பதா? நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்வை அழைக்கிறார்கள் அந்த நேரத்தில். கால ரப்பி அஸ்ஸிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலைஹி. யதுஊனனி எல்லோரும், இது ஒரு பன்மையின் சொல், இவர்கள் எல்லோரும் அழைக்கக்கூடிய இந்த அழைப்பை விட, இந்த ஹராமில் நான் விழுவதை விட எனக்கு விருப்பமானது யா அல்லாஹ் அஸ்ஸிஜ்ன், சிறைச்சாலை. ஒரு நபிங்க, நம்மளை மாதிரி மனிதர் அல்ல, ஒரு நபி, அல்லாஹ் நேசிக்கக்கூடிய மனிதர், அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபியாக இந்த பூமியில் அனுப்பப்பட்டவர் சிறைச்சாலையை கேட்கிறார். யா அல்லாஹ், எனக்கு விருப்பமானது சிறைச்சாலை, இவர்கள் அழைக்கக்கூடிய இந்த அழைப்பை விட. என் ரப்பே, நீ என்னை அந்த பெண்களின் சூழ்ச்சியிலிருந்து திருப்பவில்லை என்றால் நான் அறியா அறியாத அறியாதவர்களில் ஒருவராக மாறியிருப்பேன். உன்னை அறியாதவர்களில் ஒருவராக மாறியிருப்பேன். உன்னை அறிந்தவன் நான், உன் பார்வையை அறிந்தவன் நான், உன் கண்காணிப்பை அறிந்தவன் நான். உன் கண்காணிப்பில் உன் பார்வையில் என்னால் பாவம் செய்ய முடியாது யா அல்லாஹ்.
நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைக்கிறார்கள். இது ரசூலுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லோரும் கைவிடுகிறார்கள், தேடிச் சென்றவர்கள் எல்லாம் கைவிடுகிறார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யா யா அல்லாஹ், யா அல்லாஹ், நீ என் மீது கோபப்படாத வரை எது நடந்தாலும் பரவாயில்லை யா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். யா அல்லாஹ், உன் மீது என் மீது உன் கோபம் இல்லை என்றால் ஃபலா உபாலி, எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை யா அல்லாஹ், உன் பொருத்தம் போதுமானது, யார் என்னை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும். ரப்பி அஸ்ஸிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலைஹி.